ஓசையா என்ற ஒரு தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
என் ஜனங்கள் அறிவில் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். போதுமா? எந்த எப்படி ஜனங்க நாசமாகறாங்களா, எப்படி அழிவுல அழிவை சந்திக்கிறாங்களா, எப்படின்னாக்கா அறிவில்லாமல் என் ஜனங்கள். ஓசையா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல இப்படியா ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். என்ன இல்லையா அவங்களுக்கு? அறிவு இல்லாதனால தான் அவங்க நாசம் அடைகிறாங்க. அவங்க வாழ்க்கை நாசமாகுது, குடும்பம் நாசமா போகுது. ஏன்னா அவங்களுக்கு அறிவுன்றது இல்லாம போகிறதுனால தான் அந்த வாழ்க்கையை நாசமாகிறது அப்படின்றத சொல்றேன். எவ்வளவு வேதனையான ஒரு காரியம். ஏன் இந்த காரியங்கள் சொல்றேன்னா, பாருங்க அந்த ஜனங்க. இது யார் சொன்ன ஒரு காரியம்னா, இயேசு கிறிஸ்து வரும்போது யோவான் என்ற ஸ்நானகன் எல்லாருக்கும் யோர்தான் நதியில ஞானஸ்தானம் கொடுத்தார். யோவான் ஸ்நானகன் என்ற ஒரு தேவ மனிதன் அவர் என்ன பண்றாருன்னா, எல்லா ஜனங்களுக்கும் யோர்தான் என்ற நதியில ஞானஸ்தானம் கொடுத்தார். நீங்க பாவ மன்னிப்புக்கென்றும் மனம் திரும்புதலுக்கென்றும் இந்த நதியில ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி ஞானஸ்தானம் கொடுத்தார். அந்த ஃபார்முலாவை இன்னைக்கு இந்த மாதிரி நதிகளை வச்சு ஜனங்களுக்குள்ள இப்படி ஒரு நம்பிக்கையை கொண்டு வரும். நீ ஏன் போய் மூழ்கி ஏந்திரி, உன் பாவம் போயிடும். நீ ஏன் மூழ்கி ஏந்திரி, உன் தோஷம் போயிடும். நீ ஏன் மூழ்கி ஏந்திரி, எல்லா பிணி பீடையும் போயிடும். அல்லேலூயா. பாவ மன்னிப்புன்றது அவர் கொடுத்த ஞானஸ்தானம் எப்படி கொடுத்தாருன்னா, பாவ மன்னிப்புக்கென்றும் மனம் திரும்புதலுக்கென்றும் அவர் ஞானஸ்தானம் எப்படி கொடுத்தாருன்னா, ஒவ்வொரு ஜனங்களையும் கூப்பிட்டு அவர் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது, இனி என் பாவங்களை எல்லாம் இந்த தண்ணியில அடக்கம் பண்ணிட்டு நான் ஒரு புது மனுஷனாய் வாழப்போகிறேன், தேவனுடைய பிள்ளையாய் வாழப்போகிறேன், தேவனுக்கு பிரியமா வாழப்போறேன்னு சொல்லி எடுக்கிறது தான், அறிக்கையிட்டு எடுக்கிறது தான் அந்த ஞானஸ்தானம். கும்பமே ஒரு நதியில மூழ்கி எந்திரிச்சோன்னா புனித நீர்ல குளிச்சுட்டு வந்தா பாவம் போயிடுச்சுன்னா முடியாது. அதுல குளிச்சுட்டு வந்து சாமியாரை போட்டு ஒருத்தன் அடிக்கிறான். அது அப்படியே டிவியில காட்டுறாங்க பாருங்க. அதுல குளிச்சுட்டு வந்து அப்பதான் ஒருத்தன் கஞ்சா போட்டு அடிச்சுன்னு கிடக்குறான். அதுல குளிச்சுட்டு வந்து சரக்கு அடிச்சுன்னு கிடக்குறாங்க. அப்ப நீ என்ன புனிதம், உனக்கு என்ன பாவம் பண்ணி போச்சு சொல்லி சும்மா போய் கும்பலோட கும்பலா போய் குளிச்சுட்டு வெளியே வந்தவொடனே பீடி பிடிக்கிற, சிகரெட் பிடிக்கிற, சாமியாருங்களை போட்டு அடிக்கிற, ட்ரெயின்ல எல்லாரையும் போட்டு ஒடிக்கிற, கண்ணாடியை ஒடிக்கிற, பயங்கரமா பண்ணான். அப்ப நீ புனித நீராடி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. அதனால தான் சொல்றேன், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார். அறிவு இல்லை. என்ன அறிவு இருக்கும்? என்ன அறிவு வேணும்? அல்லேலூயா. பாருங்க, நூத்தி முப்பதாம் சங்கீதம் மூணாம் வசனத்திலிருந்து வாசிங்க. நூத்தி முப்பதாம் சங்கீதம் மூணாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
கர்த்தாவே, நீர் என் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால்
கர்த்தாவே, நீர் என் அக்கிரமங்களை எல்லாம் கவனித்தீரானால், ஆ யார் நிலை நிற்பனாகில்.
கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே? நிற்பான்.
ஆ வாசிக்குமா.
கர்த்தாவே, நீர் என் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால்
கர்த்தாவே, நீர் என் அக்கிரமங்களை கவனித்திருப்பானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே?
யார் நிலை நிற்பான்? உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு.
உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு.
கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக.
இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக.
கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு.
கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு.
அவர் இஸ்ரவேலை அதன் அக்கிரமங்களில் மீட்டுக் கொள்வார்.
அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்கள் நின்றும் மீட்டுக் கொள்வார். இந்த அறிவு தான் ஜனங்களுக்கு இல்லை. இந்த அறிவு தான் ஜனங்களுக்குள்ள இல்லை. அதனால தான் என் ஜனங்கள் அறிவு இல்லாமல் எல்லாம் சங்காரம். ஏன் அறிவு இல்லை? ஏதோ இல்லை ஒன்று போய் இதில் புனிதங்குது, அதில் புனிதங்குது, இதில் பாவம் போகுது, அதில் பாவம் போகுது, எல்லாத்தையும் மூட நம்பிக்கையில் ஏதோ ஒன்று செஞ்சு போட்டு வருது இல்லையா? அதனால தான் அதுங்களுக்கு அறிவு இல்லாதனால தான் சங்காரம் நாசமாகிறது, மோசம் போகிறது வாழ்க்கை, குடும்பம் வே நாஸ்தி ஆகுது. ஏன் காரணம்? அவங்களுக்கு அந்த அறிவுன்றது இல்லை. யார்கிட்ட மீட்பு இருக்குது? யார்கிட்ட ரட்சிப்பு இருக்குது? யார்கிட்ட போனால் பாவம் மன்னிப்பு இருக்குது? யார் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் என்ப அறிவு ஜனங்களுக்கு வரல. இல்லை இல்லையா? அதை தான் இந்த இடத்துல யார் சொல்றா தெரியுமா? இந்த வார்த்தை இந்த வார்த்தை யார் சொல்றான்னா, அந்த ஹெட்லைனை படிங்க.
ஆரோகணம்.
ஆரோகணா சங்கீதம். இந்த ஆரோகணா சங்கீதம் யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இருபத்தி நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா சாலமோன் பாடின ஆரோகண சங்கீதம். சாலமோன் சொல்றார், பெரிய ஞானி சொல்றார், பெரிய ஞானி சொல்றார். என்ன சொல்றார்? அவர் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
கர்த்தாவே, நீர் என் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே?
கர்த்தாவே, நீ என் அக்கிரமத்தை எல்லாம் கவனிச்சீங்கன்னா யார் நிலை நிற்க முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. கடவுள் உன் அக்கிரமத்தை என் அக்கிரமத்தை நினைச்சார்னா, கொஞ்சம் கணக்கு போட்டார்னா, சின்னதா ஒரு கணக்கு ஒரு எஸ்டிமேட் போட்டார்னா, ஒரு லிஸ்ட் எடுத்தார்னா, நீங்களும் நானும் ஹல்லேலூயா ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர் சொல்ற. என்னன்னா, நீ அக்கிரமத்தை நினைச்சினா, கணக்கு போட்டினா, லிஸ்ட் போட்டா யார் சார் உமக்கு முன்னால் நிற்க முடியும் சார்? யாரும் கிடையாது சார். எல்லாம் அவுட், ஆல் அவுட். கொசுக்கு ஒன்று போடுவாங்க பார்த்துக்கிறீங்களா? ஆல் அவுட் அப்படின்னா அந்த அந்த மருந்தை சொல்லுன்னா ஆல் அவுட் அப்படின்னா எல்லா கொசும் சித்திரம். அந்த மாதிரி ஆண்டவருக்கு முன்னால நம்ம அக்கிரமத்தை அவர் லிஸ்ட் போட்டார்னா சொல்லுங்க, ஆல் ஆல் அவுட்டு.
இல்லையா? ஒரு கொசு மருந்தை உள்ளே சொன்னாலே ஆல் அவுட்டுன்னு அதுக்கு பேரை பாருங்க, விளம்பரத்தில் அதுக்கு பேரை வச்சுக்கிறான். என்னன்னு ஆல் அவுட். எந்த கொசு வந்தாலும் சரி எல்லாம் அவுட்டு. இந்த மருந்துக்கு முன்னாடி எல்லாம் அவுட்டு. அப்போ கர்த்தருக்கு முன்னாடி எல்லாம் அவுட்டு. கர்த்தர் லிஸ்ட்டு போட்டார்னா, அவர் நினைச்சார்னா, அவர் கணக்கு போட்டார்னா, அவர் நம்மளை சுட்டி காட்டினார்னா ஆல் அவுட். ஒருத்தரும் அவருக்கு முன்னால நிற்க முடியாது. அப்போ என்னன்னா அவர்கிட்ட நம்ம இரக்கத்தை பெறுறதுக்கு நாடணும். அவர் தான் மீட்பு நம்மளுக்கு, அவர் தான் மன்னிப்பை கொடுக்கிறவர். கடவுள் ஒருவரால் மாத்திரம்தான் மன்னிப்பை தர முடியும் அப்படின்றத நாம அறிஞ்சோம்னா அந்த மீட்பு நம்மளுக்கு கிடைச்சிடும். அதை விசுவாசிச்சோம்னா அந்த மீட்பு நம்மளுக்கு உண்டாகிவிடும். அந்த அறிவு தான் நான் ஜனங்களுக்கு இல்லை. சொல்றதே செய்து அம்மா, ஒரு காலையில நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஒரு குடுகுடுப்புக்காரன் வந்தான். ஐயோ இந்த வீட்டுல ஏதோ ஒன்று வச்சுக்கிறாங்க செஞ்சுக்கிறாங்கன்றான். இந்த அம்மா ஆடி போய் என்ன சார் பரிகாரம் பண்ணா, ரெண்டு கோழியை கொடு அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டு ஆயிரத்தி ஐநூறு கொடு பரிகாரம் பண்ணி எத்தாந்து ஒரு கயிறை கொடுக்குறாங்க. அவ்வளோதான். ஒரு சின்ன கருப்பு கயிறு எடுத்து கையில் கட்டி விட்டு போயிட்டுக்கிறான். ஓ இதான் பரிகாரம், அண்டவே அண்டாது நிற்கிறான். என்னது அண்டாதான்? பேய் பிசாசு காத்து கருப்பு செய்வின ஏவல் பிசாசு அண்டாது நின்று போய்க்கிறான். பார்த்தா ஊர்பட்ட அழுக்கு தான் அண்டி இருக்குது அந்த கையில். கயிறை கட்டி பெருசாக அந்த அம்மா சுற்றி இருக்குது வளையல் மாதிரி. அவ்வளோ பெரிய கயிறை கொடுத்துட்டு போகிறான். சுற்றி சுற்றுன்னு சுற்றி உலகத்துக்கு ஆகிட்டு இருக்குது வளையல் போடுற மாதிரி. அதில் ஊர்பட்ட அழுக்கு போய் அண்டி இருக்குது. அப்படியே நமிச்சு அந்த இடம் புண்ணாவே ஆகிட்டு இருக்குது பாரு. அந்த அம்மா கயிறை கட்டுது. அப்புறம் பார்த்தா அந்த இடமே அந்த அழுக்குங்க அரிச்சு அந்த சதையை அந்த ஸ்கின் அலர்ஜி ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். காற்று கருப்பு அண்டுதோ இல்லையோ கயிறை கட்டினா அதான் நம்பிக்கையை பாருங்க. அவங்களுடைய நம்பிக்கை ஏதாவது ஒன்று நடக்குமா, ஏதாவது ஒன்று ஏதாவது சொல்லுவாங்களா, ஏதாவது ஒன்று செய்வாங்களா, ஈஸியாக ஏமாத்திடலாம், ஈஸியாக ஏமாத்திடலாம். இல்லையா? அந்த ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார். அறிவில்லாதனால தான் சங்காரம். நாசம் எப்படி ஆகுதுன்னா இப்போ பாருங்க, அந்த ஜங்கல் ரம்மின்னு போட்டுக்கிறான். என்னது என்னது ஜங்கிலி ரம்யா யாருக்கும் தெரில. சீட்டு ஆடுறது அந்த ஆன்லைன்லேயே மொபைலில் வச்சு சீட்டு ஆடுனுக்கிறார் ஒருத்தர். என்னன்னாக்கா சீட்டு ஆடலாம். அது கீழே அந்த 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 ரம்மி அந்த சீட்டு ஆட்டத்தை சொல்லும் போது சொல்கிறான், கவனமாக விளையாடும், நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும் அப்படின்னு லாஸ்ட்டில் போடுவான். அதை கவனிக்கிறதே இல்லை. நீங்கள் இவ்வளோ இதில் விளையாடினா இவ்வளோ காசு வருது, அவ்வளோ காசுன்னா ஒருத்தர் பாருங்க பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அவங்க ஒய்ஃப் சம்பளம் வாங்கிட்டு வந்து தான் பாருங்க, இருபதாயிரத்துக்கு விட்டுக்கிறார். அவங்க ஒய்ஃப் சம்பளம் அந்த மொபைல் செல்லில் இருக்குது, ஆ கூகுளில் இருக்குது காசு. அப்படியே காசு ரெண்டாயிரம் ஆயிரம் அப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் கட்டிக்கிறாரு. ரெண்டாயிரம் நாலாயிரமா வந்துச்சு. உடனே என்ன ஆயிடுச்சு, பேராசை, நாலாயிரம் கட்டலாம், எட்டாயிரம் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணிக்கிறாரு, இருபதாயிரத்தையும் கட்டினார் பாரு, அப்படியே போயிடுச்சு. அவன் பார்த்துனே இருப்பான், கம்ப்யூட்டர் இல்லை அது, நீ எவ்வளோ அமௌண்ட் கட்ட, உனக்கு சும்மா ஒரு நூறுரூவா கொடுத்தோன்னா இரநூறு கொடுக்குற மாதிரி இருப்பான். உனக்கு ஆசை வந்துடும். அதான் தூண்டி உறுத்து உன் ஆசையை தூண்டுறது அப்படின்னா, நூறு குத்தா இரநூறு, நான் இரநூறு குத்தா நானூறு, ஐநூறு குத்தா ஆயிரம், இப்படி தூண்டி விட்டவனா நீ என்ன பண்ணுவேன்னா அந்த அது கீழே பின் விளைவுகளை அறியாம கப்புன்னு உயிர்ந்து ஒரு அமௌண்ட் பெருசாக லம்பாக கட்டும் போது அவ்வளோதான், அப்படியே வா வாஷ் அவுட்.
அல்லேலூயா. சாராய் பாட்டில கூட கீழே போட்டுக்கிறான், மது உடலுக்கு கேடுன்னு. அதை பார்த்தோன்னா ஜனங்க அதாவது அறிவு வரணும் இல்லையா? இல்லை, அதை ஏன் போடுறாங்க அவங்க? விற்கிறவங்க அவங்க தான். அதில் கேடுன்னு சின்னதாக மென்ஷன் பண்ணியிருக்கோம், கேடுன்னு. ஏன்னா நாங்கள் நாங்கள் சொல்கிறது சொல்லிட்டோம் சார், உனக்கு அறிவு இல்லை, நாங்கள் போடுறத போட்டோம் சார் உனக்கு. ஆமாம், நீ அது பட்சம் குடிக்கிறேன்னா இந்த பக்கம் போவாதேன்னு இருக்குது, ஆபத்து போனால் ஆபத்துன்னு இருக்குது, நீ அந்த பக்கம் தான் போகிறேன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அல்லேலூயா. குடிச்சு விட்டு ஏன் குடல் வந்து போதுன்னு நீ சொல்ல வேண்டியதானே, நாங்கள் தான் பாட்டிலே போட்டுக்கிறோமே அப்படின்னு. எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது, எந்த கேஸும் கவர்மெண்ட் மேலே நீ போட முடியாது, போட உன்னை தான் உள்ள தூக்கி உள்ள உட்கார வைப்போம் வா அப்படின்னு. அதில் பாட்டிலில் போட்டுக்கிறோம், தெரிஞ்சு அறிஞ்சு நீ வாங்கி குடிக்கிறது உன் தப்பு. அதே மாதிரி அந்த ஆன்ஸு அந்த இது என்ன தம்பி அது என்ன இப்போ சொல்லுவாங்க, கூலிப்பு கீலிப்புன்னு அதுலேயே போட்டுக்கிறான். வாய் வந்து கேன்சர் வியாதி வருதுன்னு போட்டாவே போட்டுருவான். அது வாய் அப்போ தான் வாயில் போட்டு அடிக்குன்னு போகுது ஜனம். அப்புறம் கேன்சர் வந்துருச்சு, ஐயோ அந்த பாக்குக்காரன் மேலே கேஸ் போடுவியா நீ? ஆ, அந்த ஆன்ஸ்காரன் மேலே கேஸ் போடுவியா? போட முடியாது. ஆனால் அவன் போட்ட நான் போட்ட விளம்பரம் பண்ணியிருக்கிறேன், நீ மதியினமா முட்டாள்தனமா அறிவு இல்லாமல் நீ போட்டுன்னு சாவுற அப்படின்னு. இல்லையா? அப்போ போய் நம்ம யார் மேலேயும் குத்தம் சொல்ல முடியாது, கூடவும் கூடாது. அந்த மாதிரி தேவன் இந்த உலகத்துல நன்மை தீமைன்னு வச்சுக்கிறார். நன்மையை ஏற்றுக்கொள், தீமையை விட்டுடுன்றார். நாம என்ன பண்றோம்னா எதை செய்யாதன்னு சொல்றோமோ அதை தான் செய்வோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏவாள் இருக்கும், ஏவாளின் ஆவி இருக்கும். ஏவாள் இருக்குமா? ஏவாளின் ஆவி. இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவாள் ஆண்டவர் சொன்னார் ஆதாம் ஏவாள் கிட்ட, இந்த பழத்தை சாப்பிடாத, தொடாத போ அப்படின்னாரு. எல்லாத்தையும் சாப்பிடு, இது ஒன்றை மட்டும் விட்டுடுனாரு. எதை விட்டுடுனாரோ அதை தான் போய் தொட்டுது. எதை சாப்பிடாதனாரோ அதை தான் சாப்பிட்டுது. அப்ப என்னன்னா எதை செய்யாதன்னு சொல்றோமோ அதை தான் செய்யும். அப்போ அது யாருடைய ஆவி? ஏவாளின் ஆவி உள்ள இருக்குது. பக்கத்துல பசங்க ஏவாளின் ஆவி உள்ள இருக்குது.
பல மாடல்களில் கவரிங் செயின், தோடு, கொம்பு, மாட்டி, நெக்லஸ், வளையல்.
எதை செய்யாத எங்க போவாதன்றமோ அங்க போகும். அது மதியின் ஆவி. யாரு அப்படி ஆவி? அங்கேருந்து வந்துடுச்சு. அது எங்கேருந்து? ஏதேன் தோட்டத்துலேருந்து. ஏதேன் தோட்டத்துலேருந்தா பிசாசுக்கிட்டேருந்து ஏவாளுக்குள்ள போச்சு. ஏவாளுலேருந்து நம்முடைய முதல் தாய். அல்லேலூயா. யாரு? முதல் தாய் ஏவாள். அந்த தாய் மூலமா நம்மளுக்குள்ள அந்த ஜீன் அப்படியே ஒட்டிக்கின்னு வந்துடுச்சு. எதை செய்யாதனுமோ அதை செய்வோம், எதை பேசாதனோ அதை பேசுவோம், எங்கே போவாதனோ அங்கே போவோம். இப்படியே தான் நம்ம அடம் பண்ணுவோம் பாருங்க. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கணும், எதை செய்யாதன்றமோ அதை செய்கிறானா, ஏவாளின் ஆவி உள்ளே இருக்குது. அல்லேலூயா. அப்போ சொல்ற சொல்றாரு பாரு நாலாம் வசனம், உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில மன்னிப்பு.
உண்டு.
யாருக்கிட்ட மன்னிப்பு உண்டு? இயேசு கிட்ட உண்டு மன்னிப்பு. கர்த்தருக்கு காத்திருக்கிற என் ஆத்துமா காத்திருக்கிறது,
காத்திருக்கிறேன். என் ஆத்துமா காத்திருக்கிறது. அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லிட்டு சொல்றாரு, எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமா என் ஆத்துமா ஆண்டவருக்காக காத்திருக்கிறது.
விடியும் விடியற் காலத்துக்கு அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
ஒரு வாட்ச்மேன் எப்படி ஒரு காவலாளி நைட்டு டியூட்டி பார்க்குறவன் எப்போ விடியுமோ நாம வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
எப்போ விடியும் மோடான்னு காத்திருப்பான். ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, வீட்டுக்கு ஓடணும்டா அப்படின்னு டியூட்டி மாற போகுதுன்னு. ரெண்டாவது, இருட்டுலேயே இருந்தோம்னா இருட்டாவே இருந்ததுன்னு வச்சுக்க அவனுக்குள்ள ஒரு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா கொள்ளைக்காரன் எப்போ எந்த சைட்லேருந்து வந்து, ஏன்னா முதல்ல காலி பண்ணுற ஆளை யாரை போடுவான்? வாட்ச்மேனை. ஏன்னா இவன் தான் டிஸ்டர்பு. அவன் முதல்ல போட்டு உள்ளே போவான். அவனுக்கு அதுவே பெரிய பயம் வாட்ச்மேன் தான். செக்யூரிட்டி வேலை ஏடிஎம்ல ஒருத்தர் வேலை வந்தேன், எனக்கு வானவே வானான்னார். ஏன்னா காசை நான் பார்த்துன்னு வெளியே ஏடிஎம்ல உட்காந்து இருப்பேன், எவனா வருவான் திருடன், நான் தடுப்பேன், ஃபஸ்ட்டு கத்தி என் கழுத்தில் வைப்பான். வானாப்பா எனக்கு அந்த வேலை ஏம்மா அப்படின்ட்டு. அல்லேலூயா. ஃபஸ்ட்டு என்னை பொலி போட்டு தான் உள்ளே போவான். தேவையா எனக்கு அப்படிப்பட்ட வேலை வானப்பான்றார். அப்போ அவன் அவன் என்னுடைய பயம்லாம் என்னன்னா, எப்போ விடியும், எப்போ எப்போ விடியும், எப்போ வெளிச்சம் வரும் அப்பாடியோன்ற ஒரு தைரியம். அப்போ தான் ஜன நடமாட்டம் வரும். விடிய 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 ஜனம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படியே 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 கயாமையான்னு சத்தம் கேட்டு ஜனங்க அப்படியே நடமாட்டம் வரும்போது இவனுக்குள்ள ஒரு ஒரு தைரியம் தெம்பு எல்லாம் வரும். அப்போ அதை தான் சொல்றார், ஒரு விடியலுக்காக காத்திருக்கிற ஜாமக்காரனை பார்க்கிலும் என் ஆத்துமா கடவுளுக்காக அதிக நேரம் காத்திருக்குது. அல்லேலூயா. நீங்க திருவிழா காரியத்தை இங்க சொல்றாரு. சொல்லும் போது ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு இருக்கிறது, ஆண்டவர்கிட்ட மீட்பு இருக்கிறதுன்னு சொல்லும் போது ஜனங்க அதால அக்செப்ட் பண்ண முடியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர்.